ஹாய் கைஸ், நான் உங்கள் பிளாக் ராவணன், அப்புறம் ஐரா குட்டி, அதுக்கப்புறம் ரஞ்சித்து தம்பி இருக்கான்.
நான் உங்க தேவூட்டி.
நம்ம எங்கே போகிறோம்?
என்னோட வீட்டுக்கு.
கோழிக்கோடு போகிறோம். கைஸ், நாங்கள் வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை, நாலு ஐம்பது ஆயிடுச்சு.
நாலம்பது.
ஏன்னா அஞ்சு மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பாறசாலை ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். அதுக்கப்புறம் ஐருக்குட்டியை பாருங்கள்,
അയാൾ ചിറ്റപ്പനെ നോക്കി ചിരിക്കുന്നു.
சித்தப்பா அப்படியே பார்த்துட்டு இருக்காரு.
ഗൈസ്, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட ஊரை காமிச்சு தரேன். புது சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருந்துச்சுன்னா உடனே எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயினை பாரு, ட்ரெயினை பாரு, ட்ரெயின் மாமை எப்படி எப்படி இருக்குது ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ்?
ஐயோ, ഭയങ്കര കഷ്ടം.
இங்கே பாருங்க. ஏன்னா நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணதில்லை. நேற்றுக்கு நைட்டு தானே நம்ம பிளான் பண்ணோம்.
நான் பிளான் பண்ணல, ஏட்டன் தான் பிளான் பண்ணாங்க.
ஆமாம், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. சரி கேரளா போயிட்டு ஒரு வாரம் நின்றுட்டு வரலான்னு பிளான் போட்டோம். நாங்கள் வந்து காலம்பு அஞ்சு மணிக்குள்ள ட்ரெயின் தானே. இதா எங்கே பாதியாச்சா? இன்னும் எங்கே போய் சேர்றதுக்கு எப்படியும் ஈவினிங் நாலு மணி ஆயிரும்ல.
നാലരയോ? ഉം.
இன்னும் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடல, லஞ்சு சாப்பிடுவோமா?
ഓ,
வீட்டில் என்ன ஸ்பெஷலு?
അറിയില്ല.
சரி எங்கே போய் பார்ப்போம். தயிர் ட்ரெயினில் ஏறும்போது தூங்கலை. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க கூட நல்லா விளையாட்டுல.
അയ്യോ, ചിരി ചിരി ചിരി, എന്താ ചിരി.
அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டா.
ആ,
நாங்களும் அப்படியே கொஞ்ச நேரம் இருந்து தூங்கினோம். தேவட்டி மட்டும் அப்படியே முழிச்சிருந்தா ஐருவை பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஐருதா முழிச்சுதா விளையாடிட்டு இருக்கா பாருங்க. அவள் நல்லா என்ஜாய் பண்ணுறா இந்த ட்ரெயின் ட்ராவலை.
இப்போதான் நம்ம வந்து எர்ணாகுளம் ரீச் ஆயிட்டோம்.
அடுத்து அது ஆலுவாவா.
ஆலுவா.
அதுக்கப்புறம் சாப்பிட்டாச்சா?
ஓ, இப்பதான் பிரேக்ஃபாஸ்டே சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டோம்?
சமோசையும் പഴംപൊരിയും ചട്ടണിയും.
பழம்பொரி. அதுக்கப்புறம் ஐரு ஐரு பால் கொடுத்தாச்சுல, பாலும் ஆப்பிளும்.
പാല് കൊടുത്തു. ആപ്പിള് കൊടുത്തു, പക്ഷെ അവളത് തിന്നുന്നില്ല. വീട്ടിൽ ചെന്നിട്ട് എന്തെങ്കിലും ഉണ്ടാക്കി കൊടുക്കാം.
அதுக்கப்புறம் ஐருக்கு வந்து இதாக செகண்ட் பேம்பஸ் இதாக மாற்றியாச்சு. மோஷன் எதுவுமே இன்னைக்கு போகல, அங்கே வீட்டுக்கு போயிட்டு வெயிட்டிங்.
വെയിറ്റിംഗ് ആന്ന് തോന്നുന്നു.
கைஸ், தேவுட்டியும் தம்பியும் வந்து அதில் உட்கார வச்சுட்டு நான் இங்கே வந்துட்டேன். ஏன்னா ஐராவை வந்து நான் உட்காந்த இடத்துல வந்து படுக்க வச்சுட்டு நான் அப்படியே இங்கே ஃப்ரீயாக நிற்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எர்ணாகுளமோட வியூ பாயிண்ட்டு. இங்கே நின்று ரசிக்கிறதுக்கே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இப்போ ஏதாவது பதினொன்று மணி தான் ஆச்சு. நம்ம அங்கே போய் சேர்றதுக்கு கரெக்டாக அஞ்சு மணி ஆகும் கோழிக்கோடு போகிறதுக்கு. நாங்கள் எப்போ கேரளா போனாலும் புக் பண்ணிட்டு தான் போவோம், ட்ரெயின் ஆனாலும் பஸ் ஆனாலும். இந்த வாட்டி அர்ஜென்ட் ஆனதுனால, சடன் பிளான் ஆனதுனால டிக்கெட் எதுவுமே கிடைக்கல. அதனால இதான் ஜென்ரல் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருக்கோம். சீட்டரில் தான் இருக்கும். அதில் உட்கார்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பா எத்தனை மணிக்கு, ஒரு பத்து மணிக்கு மேலே உண்டு ட்ராவலு.
Parasuram Express from Kanyakumari.
Guys, நாங்கள் வந்து இதான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்துட்டோம். இனி தேவட்டியோட பெரியப்பா வந்துட்டு இருக்காங்க. பெரியப்பாவும் பெரியம்மாவும் காரில் வந்துட்டு இருக்காங்க. இனி இங்கேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குல்ல?
വൺ അവർ ഇല്ല,
ஆ
അതിന് മുമ്പ് എത്തും.
ஓகே. நல்ல வெயிலாக இருக்குது கைஸ். அதே மாதிரி இங்கே டிராஃபிக்காக இருக்குது ஃபுல்லாகவே. என்னாச்சு, இன்னும் வரல அவங்க?
ബ്ലോക്കാ.
சித்தப்பனோட ஐரூர் சித்தப்பன் எவிட எப்படி இருந்து டயர்டா?
അതാ ചിത്തപ്പ.
என்ன போகும்போது நமக்கு புக் பண்ணி போகலாம் சரியா? குழப்பம் இல்லைல்ல? பாவம் அவனு நல்லா போர் அடிச்சு கேட்டியா? டீ குடிக்கிறதுக்கு வேண்டி நாங்கள் இப்போது தாமரசேரியில் இறங்கியிருக்கோம். ஏதோ பேக்கரி அதான் இருக்குது. பிளேட் ஷவர்மா பாருங்க, இங்கே எப்படி இருக்குது பிளேட் ஷவர்மா?
ക്വാണ്ടിറ്റി കുറേ ഉണ്ട്.
நிறைய வச்சு கொடுத்தாங்க. நான் ரோலு போதும்னு என்ன இவ தான் அடம் பிடிச்சா பிளேட் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்னு. கைஸ், இதான் தேவட்டியோட வீட்டுக்கு வந்தாச்சு. தேவட்டி தான் அவளோட பெற்றுக்கிட்ட போகிறான். கைஸ், செம்ம டயர்டாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்ததுமே ஏதோ பெட்டில் படுத்தாச்சு. இதா தம்பி இதாக படுத்து கிடக்கேன். எப்படி இருந்துச்சு இருக்கு? ஆ நட்டெல்லாம் அப்படியே பொட்ட பொட்டான்னு பொட்டுதா? செம்ம டயர்டு கைஸ். இந்த வாட்டி தான் பயங்கர டயர்டாக இருக்குது. தேவட்டி அவங்க அம்மா தங்கச்சி கூட அங்கே ஏதாவது பேசிட்டு அப்படியே விளையாடிட்டு இருக்கா ஐரா கூட. நாங்கள் ஏதாவது அப்படியே படுத்து கிடக்கோம். எப்படி இருந்துச்சு?
അയ്യോ ഭയങ്കര കഷ്ടം. ബേബിനെ ലോങ് ട്രാവല് കഷ്ടം.
கொண்டு போகக்கூடாதுல்ல? உடம்பெல்லாம் எப்படி?
അമ്മ എവിടെയെങ്കിലും ഒന്ന് കിടന്നാ മതി.
அதுக்கப்புறம் இனி என்ன பிளானு?
മടുത്ത്. ഇനി ഒരു അഞ്ചു ദിവസം അവിടെ നിന്നിട്ട് പോവാന്നെ.
ஆ அது இல்லை, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ഇന്ന് ചോറ് മീനും.
சோறும் மீனா? சரி, நான் டவல் எடுத்து விடு. நான் இன்னைக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நான் தூங்க போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம் சரியா? இன்னைக்கு என்னால் முடியலை.
ഓക്കെ.
சரி, நீ என்ஜாய் பண்ணு.
ഞാനിനി എന്ത് ചെയ്യാ?
ஐரு எப்படி?
ഓ ഐറോതാ കളിക്കുന്ന ഐറോന്റെ ചിത്തിയുടെ കൂടെ.
எல் எங்கே அவளுக்கு எல்லாரையும் தெரிஞ்சுதா?
അറിയില്ല, ഓർമ്മയുണ്ടോന്ന് ആർക്കറിയാം.
அவள் அப்படியே பார்த்து பார்த்து இருக்கா எல்லாரையுமே. ஓகே கைஸ், நாளை சந்திக்கலாம். இன்னைக்கு அவ்வளவுதான்.
Bye bye.